வண்டியில ஒரு வழியா ஏறிட்டான். இப்போ இவனுக்கு இருக்குது கச்சேரி. அழுத்தி புடுறா. ஏய் திருப்புடா, திருப்பு திருப்பு திருப்பு, உண்மையா திருப்பு, உண்மையா திருப்பு, விடாத விடாத, திருப்பு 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 திருப்பு, வண்டி திருப்பு. ஏய் வண்டி திருப்பு, நீ விடாத, திருப்பி கொண்டு போ. நீ செத்தா நீ யார்கிட்ட சொல்லி ஓடிந்த? சரி சரி விட்றா விட்றா. சரி வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. தூக்குடா தூக்குடா. எங்கடா டேய், இப்போ எதுக்கு ஓடுற, எதுக்கு ஓடுற? என்ன போகுது? டேய் டேய் டேய், புடிடா, இறங்கி புட்றா புட்றா புட்றா. டேய் ஓடுறா, புடிடா. டேய் சட்டி தலையா.
செம்பிள் நம்ம சோறு.
ஒன் கைத்தை பிடிச்சிக்கிட்டான்டா.
டேய் டேய் டேய், விவரத்தை விவரத்தை.
சரி அமைதியா கூலா இருக்கணும், கூலா. அப்படி காலத்துக்கு நீச்சல் அடி. அவ்வளோதான். இதுக்கு போய் என்னமோ
ஏசி கம்மியா தான் இல்ல.
போச்சுடா. விட்டு விட்டு, எவனமே இருக்காது, எவனமே இருக்காது, எவனமே இருக்காது. உர்றா உர்றா. மக்களே, இந்த தம்பி வந்து புதுசு.
யார் ஃபர்ஸ்ட் குதிக்கிறது? நீ குதிக்கிறியா?
ஏய் நீச்சல் தெரியுமாடா?
அவனுக்கும் தெரியாது, அவனுக்குமே நீச்சலே தெரியாது.
சரி பரவாயில்ல, குதிச்சு. சரி சரி அப்போ குதிங்க, அப்போ தான் பயம் போகும். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து இரா தம்பி, இரா தம்பி, அவர் உள்ளே போட்டோம்.
குதிக்காத, நீ இரு, ஃபர்ஸ்ட் அண்ணன் வரட்டும்.
பார்த்தீங்களா, அதான் இளம் வயசுல வந்து என்னமோ சொல்லுவாங்களே, இளங்கன்று பயமறியாதுங்கிற மாதிரி இந்த பசங்க நீங்கள் ஃபஸ்ட் டைம் தொட்டி கூப்பிட்டு வராங்க. கேன் வேண்டாம், நான் அப்படி குதிக்கிறேன், அப்படி மற்றவங்க குதிக்கிறத பார்த்துட்டு குதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். குதிரியா தம்பி?
குதி.
எகிரி குதிரி, அவர் பிடிச்சிக்காரு.
அடி ரீச் பண்ண.
நீச்சல் அடி. ஏ நீ போகாதடா அடி. சூப்பரா அடி அடி தல், சூப்பரா அடி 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 அடி.
அடி அடி, அவ்வளவுதான்.
எப்படா இருக்குதே? அப்படியே கம்மி பிடிச்சிக்கோ. அண்ணா வேணா, நீ மேல இருந்து குதிரை தம்பி, மேல இருந்து. ஏய்ரா அவர் வரட்டும் மாமா. அண்ணா பெருமண்ணா வேணா.
அட குதிரா,
டே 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 கைத்து பிடிச்சிக்கிட்டான்டா. டேய் உசாரு.
நாங்க தான் இருக்கிறோம்லடா.
டேய் அப்பெல்லாம் இடிச்சு கூட தம்பி, இப்போ கைத்தை பிடிச்சினா.
சரி கைத்து பிடிச்சிட்டே வாங்க போலாம் போ. நீச்சல் அடிச்சிட்டு போ.
ஏய் நீங்க வந்து குதிரா,
போ போ, அப்படியே போ.
அப்பெல்லாம் குதிச்சாதானே தெரியுங்கிறல. வாடங்க
டேய் நான் உன்னை பிடிச்சிட்டேன், போடா போ.
வாடா இந்த டே, அப்பதானே பழக முடியும். சொல்றது கேள்ற தானே வாடா. இவ்வளோ துளி விட்டுட்டு இருந்துட்டு இப்போ வரல. வாடா
எங்க இருந்தாலும் மாட்டேன்.
குதிரா,
அடியெல்லாம் குடிக்க கூடாது.
குதிச்சு போடா. வே அங்க குதிச்சு வந்த மாதிரி போடா நீ.
போயிருவேன், நிக்க தெரியாது.
அது கத்துக்கலாம் போ. எத்தனை தடவை குதிக்கிற அப்பதான் சீக்கிரம் கத்துக்க முடியும். மேலேருந்து குதிச்சு நீயே வர பாத்தியா, அப்பதான் கத்துக்க முடியும். கை கால் ஆட்டினியா நீ இப்ப கை கால் தண்ணிக்குள்ள ஆட்டணும்டா. மேலெல்லாம் கை கால் அப்படி ஆட்டணும்டா. மேலெல்லாம் இது பண்ணக்கூடாது. குதி. தூக்கி வேண்டா போட. குதிரை அப்புறம் ஊருக்குள்ள அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்றேன். டேய் இது பேர் குதிக்கிறதாடா. அவன் பாரு என்ன பயத்துல ஓடுறான் பாரு. டேய் கேனையா, இது பேர் குதிக்கிறதாடா. இது பேர் குதிக்கிறதாடா. அந்த பையன் எப்படி குதிச்சான்? மொதல் அந்த செவ் பேண்ட் போட்டுருந்தவன்.
ஆனா சப்பானே உழுவுற. மேலே வாடா, ஏறுற மேலே. குதிட்டான்னா டேய், அது குதிச்சாதான்டா ப்ராக்டிஸ் ஆகுங்கிறல. அங்கெல்லாம் நின்றுட்டெல்லாம் பண்ண முடியாது. வா மேலே ஏறி வா. ஏ முன்னாடி நில்றா, முன்னாடி நில்றா. குதிட்டா நீ?
நான் குதிக்கட்டுமா?
ஆ எகிரி. ஏ உட்காந்து குதி. கேன் இருக்குதுடா, உட்காராத இருடா. டேய் டேய் இருடா, மேலே ஏறா, மேலே ஏறா, உட்காராதடா, இருடா. ஏ நீ கீழே நில்றா, கீழே நில்றா. ரெடியா? 1 2 3.
அடி அடி நடக்கும். கழுத்தையும் பிடிக்காத.
ம் கைத்தை பிடிச்சிக்கிட்டான்டா, கைத்தை பிடிச்சிக்கிட்டான்டா.
வரவனா அந்த கயிறு பிடிக்கிறானுங்கண்ணா.
டேய் என்னடா பண்ற? வாடா மேலே. என்ன தண்ணி ஏறிச்சா? இடிச்சுக்காதடா. வியூவர்ஸ், இவனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தைரியமாக குதிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இன்னும் எனக்கு நீச்சல் வந்து தெரியாது. நாங்கள் வந்து கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ தான் டே 3 ஆக்சுவலாக வராங்க. ஏன்டா இங்கேயே போட வேண்டியதாண்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூத்துக்குள்ளேயே குதி, இப்போ நீயே வந்துடுவேன். அதுக்கப்புறம் அப்படி நீச்சல் அடிச்சுட்டு அங்கே போ, அங்கே கூட்டிகிட்டு போங்கடா. சரியா? அன்னைக்கெல்லாம் என்னமோ என்னமோ பண்ணி அண்டர்டேக்கர் மேலே பண்ணிட்டு குதி பார்ப்போம். 1 கைத்தை பிடிச்சிக்கிட்டான்டா.
டேய் டேய் டேய், விவரத்தை விவரத்தை
சரி அமைதியாக கூலாக இருக்கணும், கூலாக. அப்படி காலத்துக்கு நீச்சல் அடி.
பயப்படக்கூடாதுடா.
டேய் என்னைக்குமே பதறக்கூடாது, நிதானமாக இருந்தீங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம்.
நானும் இல்ல, தண்ணி தெளிவா இருக்கு.
ஸோ மக்களே, இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக தொட்டி வந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் நேற்று க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் இவங்களே வந்து நேற்று தண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. ஆனால் பாசம் இருக்கு இன்னும். பட் ஆனால் லாஸ்ட் வீக் குதிச்ச மாதிரிலாம் ரொம்ப இதால் தண்ணியே நாரும், குதிக்கிறதுக்கே எனக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு கிளியராக கீழே எல்லாமே தெரியுது. இப்படி அடிச்சு பாலோடா உளுந்தா பாருங்க, சப்பானி ஆட்டம்.
நாங்க எதுவுமே சாப்பாடு சரியான சாப்பாடு.
சோறு நிறையா சோறு சைடு நிறையா சோறு. இந்த மாதிரி தான் அடிடா அடிடா, சூப்பர்ரா. ஆ இதை பிடிக்காதுடா, இது கம்ஃபர்டபுளாக இருக்காதுடா. அதை பிடிச்சிக்கோ, இது ஆடும். அதனால அங்கே போ. அப்படி நீதி பா, கூட்டிட்டு போடா, வேணா கூட்டிட்டு போடா. டேய் நீதி படா, கைத்து பிடிக்காதுடா. ட்ரை பண்றா நீயே.
ஏ தர நேத்து போட சொல்லு, போடனா தலை அடிக்கணும்.
ஏ தண்ணி பள பளன்னு தெரியுதுடா.
உள்ள போடா.
நான் இன்னொரு சொல்லுவாரு.
ஏன் உள்ள போற? ஏன் உள்ள போற?
இப்ப அடிச்சு பழவு, இப்ப அடிச்சு பழவுடா.
உள்ள போச்சா?
மக்களே, அந்த சொரினா என்கேசி ப்ளூ கலர் ஜூம் சட்டி போட்டிருக்கோம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவன் ஊர்ல இருந்து நடந்தே வந்துட்டு கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். யாரும் இல்லாம கூட்டிட்டு வந்துட்டாங்களாம், விட்டுட்டு வந்துட்டாங்களா. அதனால அங்கிருந்து நடந்தவே வெறிக்கு வெறிக்கு நடந்து வந்துருக்கான் தொட்டில குதிக்கிறதுக்கு.
ஏ
குதிரா
இலையாமா
இன்னைக்கெல்லாம் கிளியரா தெரியல உள்ள முழுவுமா? கிட்டாடா சரி, பல்லுதான் தெரியுது.
எங்க இருக்குன்னு பாரு.
மக்களே, இப்போ வந்து இந்த 2 ரூபா காயினை வச்சு நாங்கள் வந்து ஒரு விளையாட்டு விளையாட போகிறோம்.
அந்த காய் நான் கண்டுபிடிக்க மாட்டேன்.
என்னது அப்படின்னா, இது வந்து நாங்கள் ஒரு 4 பேர் இருக்கோம், 5 பேர் இருக்கோம். 3 3 பேர் டீமு, சாரி 3 பேர் ஒரு டீமு, 2 பேர் ஒரு டீமு. இந்த காயினை வந்து இந்த தொட்டிக்குள்ள வந்து எங்கே வேணாலும் ஒளி வச்சிருவோம். ஒளி வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் செட் பண்ணிக்குவோம்.
கண்டுபிடிக்கணும்.
2 நிமிஷம் 1 நிமிஷம் அந்த மாதிரி டைம் செட் பண்ணிக்குவோம்.
ஆமா,
ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம கண்டுபிடிக்கிற டீம் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு ஜூஸு. ஸோ வந்து ஹெட் டாஸை மறுபடியும் போட்டுக்கலாம். ஹெட் டாஸ் டெய்லா.
எட்டு
ஸோ நானே பிடிச்சிக்கிறேன், ஏன்னா உள்ளே போய் முழுங்கினா அவனுங்க ஏமாத்திரானுவ.
எட்டு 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 எட்டு.
ரெட்டு. சரி, உங்களோட சூஸு கண்டுபிடிங்க.
நாங்க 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 கண்டுபிடிக்கிறோம்.
நாங்கள் ஒளி வைக்கட்டுமா? ஏய் சரணு வா, நாம தான் ஒளி வைக்கணும். நீங்களும் அந்த திரும்புங்கடா, அந்தாண்ட போய் திரும்பிங்க, அந்தாண்ட போய் திரும்புடா.
நாங்க அந்த கண்டுபிடிக்க முடியாது.
ஏய் வாடா,
இந்த போய் திரும்பிக்கலாம். ஏ அந்த
பஞ்சாயத்து என்னடா பண்றவனு?
நீச்சல் அடிக்க சொன்னா அடிக்க மாட்டேங்கிறானே.
ஏன்டா அடிக்க மாட்டேங்கிற? தண்ணியில் நின்றுட்டு தான். ஏய் கையை மொதல் அங்கே தண்ணியில் நிற்கிற அளவுக்கு தான் நான் தண்ணி இருக்கேன்.
இப்படி புடிச்சிக்கிறேன்டா, இப்படி புடிச்சிக்கிறேன் நீச்சல் அடி.
இப்போ என்ன பையன் உனக்கு நீச்சல் அடிக்க மாட்டியா? ரெடி வாங்க கண்டுபிடிங்க. ஏ 2 நிமிஷம் தான் டைமு. பார்க்கல உனக்கு கண்டுபிடிக்கிறானுங்களா இல்லையான்ட்டு.
போடா போடா, அழுத்த மாட்டேன். இப்ப காயின் எடுக்குண்டா, போடா.
ஆனா அழுத்துறா.
நான் எடுக்கிறேன்டா.
முடி வச்சிட்டீங்களா?
ஒளி இஷ்டம்
எதுக்குள்ள போட்டீங்க?
நீ கொஞ்சம் எங்க அங்கேயே தூக்கி போட்டுரு.
அது ஏன்டா இதுக்குள்ள தான் போட்டோம்.
இதுக்குள்ளதான் போட்டீங்க.
இடத்தையும் சொல்லுவாங்களா?
அந்த கணக்குண்ணா
கண்டுபிடிச்சியா?
எடுத்துடா எடுத்துடா.
எடுத்துட்டியா? மக்களே உனக்கு எடுத்துட்டானுவே. 54 செகண்ட்லேயே கண்டுபிடிச்சிட்டானுவே.
ஏ நீ ஒரு காயின் எடுத்திருந்தியா?
அவன்கிட்ட ஒரு 3 கேன் இருந்துச்சுடா.
டேய் 3 ரூபா இருக்கு.
இல்ல அங்க 3 ரூபா இருக்குது, போய் பாருமா.
3 ரூபா கையில் இந்தியாவிலே கிடையாது.
2 ரூபா 1 ரூபா
1 ரூபா 1 2 ரூபா தான் அங்க இருக்கு. இது நீங்க இங்க வச்சிருந்த
எங்க இருந்து எடுத்த?
எங்க இருந்துச்சு?
கும்பி ஒட்டி வச்சிருந்தீங்க.
சரி ஓகே, கண்டுபிடிச்சிட்டா மக்களே.
நான் போச்சுடா.
54 செகண்ட்லேயே கண்டுபிடிச்சிட்டான். அடுத்தது எங்க டீம் நானும் சரணும் தான். பார்க்கலாம் கண்டுபிடிக்கிறமா இல்லையான்ட்டு.
தமிழ்
போடடி அட்டி அவனை.
அடிப்பேன் அடிப்பேன்.
அந்த சொர்ணை ஜட்டியிலே வந்து அந்த 1 ரூபா காயின் போட்டு வந்து மற்றவங்களை தொலை விட்டுட்டான்.
இந்தாடா, நாங்க நீங்க போங்க.
ஓகே, ஏய் நாங்கள் இங்கேயே திரும்பி நிற்கிறோம்.
திரும்புங்க. சரி சரி,
ஏய் எங்க ஆளு அக்க போயிருக்கான், ஆழத்துக்கு போயிருக்காப்ல.
போங்க.
வச்சிட்டீங்களா?
வச்சாச்சுண்ணா.
எங்கெல்லாம் வச்சிருக்கீங்க?
ரெடி.
எதுக்குள்ள வச்சிருக்கிறீங்க?
நான் இந்த கம்பத்துல இருந்து நான் வைக்க கூடாதுன்னு பைத்தியக்காரங்க நீங்க.
அந்தாண்ட வச்சிருக்கிறீங்களா?
ஆனா நீங்க இந்த பக்கம் நின்னுட்டு இருந்தீங்க.
நான் இந்த ஆண்டுக்குள்ளேயும்டா.
சரி, இதை போடி நான் போய் தொலைறேன். டைம் இங்கேயே நோட் பண்ணிக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க தண்ணிக்குள்ள போலாம்.
நானும் வந்தோம். அப்படியே உள்ளார கொஞ்சம் பின்னால இருந்தாடா. ஆனா நான் எடுத்துட்டியாடா? கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு படிக்க பண்றது காசு.
டேய் என்ன 2 ரூபா
காய்ஸ் அவங்க எடுத்துட்டாங்க.
கண்டுபிடிச்சியா? கண்டுபிடிச்சியா இல்லையா? கண்டுபிடிச்சியா?
இன்னும் எவ்வளவு செகண்ட் இருக்குது?
2 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா?
2 நிமிஷம் ஆயிடுச்சு.
2 நிமிஷம் ஆயிடுச்சா?
அவ்வளோதான். இவங்க வந்து டிஸ்குவாலிஃபை. 2 நிமிஷம் தான் டைம் ஆக்சுவலாக.
சரி என்ன வேணாம்.
நீங்கள் 2 நிமிஷத்துல வந்து கண்டுபிடிக்க முடியல. 3 பேர் சேர்ந்து கண்டுபிடிக்க முடியல.
வேணாடா இந்த டைம்ல. டே நீங்க வைக்கிறீங்க எல்லாரும்.
அவன் கிட்டே தான்டா இருக்கும் பாரு, அவன் கிட்டே தான் இருக்கும் பாரு. கால் கடியெல்லாம் வைக்கல, கால் கிட்டே தான் வச்ச தெரியும் பார்த்தாலே.
நான் காலுகடியில போயிட்டு தான் அந்த
அப் டேய் நீ பாகாம விட்டுரு போலுங்க. எடுத்துட்டியா?
சரி கூட நான் பேக்கலாம் கூட. தண்ணினா உள்ளார முழுங்குனானா ஆகும்.
ஆ ஒளி வைங்க. இப்ப போடுங்க அவனை. மக்களை இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு ஒரு சம்பவம். இவன் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டான், அதை வந்து அவங்க பாத்துட்டாங்க. இப்ப அவனுக்கு ஒரு சம்பவம் உண்டு.
போ, அதாவது ஒரு நடிக்காத அப்படியே.
ஏன்டா முழுகவே இல்லை உனக்கு எங்கடா பயம்? விட்டுரு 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 போய். சரி ஒளி வைங்க, போய் ஒளி வைங்க, ஒளிங்க. டேய் டேய் திரும்ப திரும்ப சரி சல்லு திரும்ப போடு. உதவ மாட்டேன்.
சொல்லி தரானா?
சோ ஏன்டா சொல்லி தர? நாங்க அப்படி சொல்ல மாட்டோம் அவன்கிட்ட.
எடுத்துட்டியா?
நண்பர்களே
கரெக்டா சொல்றான். டேய் இதுக்குள்ளதான் நான் இதுக்குள்ளதானே.
ம் இன்னும் 20 செகண்ட் தான் இருக்கு.
நீ எவ்வளவு செகண்ட்?
கண்டுபிடி கண்டுபிடி
கைனே நான் எப்பயோ எடுத்துட்டேன்.
கண்டுபிடிச்சு தெரியும்டா. நீ அது மேல எடுத்ததே மாத்திண்டா. டேய் சாரி நாய், அந்த கல்லு மேலே வச்சிருந்து மொதல் இவன் கையை வச்சான்.
நடிக்க நானு சரி என்னதான் பண்ணுது?
ஸோ கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
ஸோ ஏ 3 ரவுண்ட் 2 ரவுண்ட் நாங்கள் வச்சிருக்கோம், நீங்க 2 ரவுண்டு.
இதான் கடைசி ரவுண்டு. என்னது மூணுல ரெண்டா? நாங்களும் ரெண்டு, நீங்களும் ரெண்டு. இது அஞ்சாவது ரவுண்டு.
மூணாவது ரவுண்ட் எங்களுக்கு தான்டா இப்போ.
என்ன நாங்க ஒலி வைக்கணும்னா?
சரி ஒளி ஒளி. ஆ ஸோ மக்களே மொத்தம் இப்போ எத்தனை ரவுண்ட் ஆயிருக்குன்னா 3வது ரவுண்ட் எங்களுக்கு இது. இவங்க வந்து 2 கண்டுபிடிச்சிருக்காங்க, நாங்கள் வந்து 1 தான் கண்டுபிடிச்சிருக்கோம்.
ரெண்டு பேர்த்துல யாரு ஹைட்டா குதிக்கிறோன்னு
வந்தா போல உள்ள போல, உள்ள அப்படியே உள்ள போ. ஏய் கம்பிக்கிட்ட வேணாம்டா.
டேய்
இன்னும் 30 செகண்ட். அப்படியே எங்க ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க எடுக்கிட்டா?
சரி எடு.
உள்ள போடுறா. ஒன்னா கண்டுபிடிக்க முடியல. நாங்க பண்ண மாட்டோம். உள்ள கொண்டு வாடா, உள்ள கொண்டு வாடா.
வா நீ வந்து எடு, நான் பாக்குறேன்.
கேமரா உள்ள
குதிரா எகிரி குதிரா தூரமா வர.
குதிச்சோன்னா என்ன போட்டு அழுத்துறதுதான்.
எவ்வளோ சூப்பராக குதிக்கிறேன் தூரமா. நீ குதிரா. ஆ குதிச்சா இப்படி குதிக்கணும். சூப்பர். அவ்வளோ அடி அடி அப்படி நீச்சல் அடி அடி. கால் தூக்கு, கால் தூக்குனா முடிஞ்சுச்சு. இங்க பாரு டேய் நிற்கவே கூடாது. போய் போய் குதிச்சுட்டே இருக்கிற. குதிரா குதிரா. குதிக்கிறேன் என்ன வரட்டுமா? குதிக்கிறேன் என்ன வரட்டுமா? ஏய் தூக்கி போறா தூக்கி போறா தூக்கி போறா தூக்கி
பைப்பு விட்றா, பைப்பை விட்றா, போடா போடா.
தூக்குடா தூக்குடா. எங்கடா டேய் இப்போ எதுக்கு ஓடுற எதுக்கு ஓடுற? என்ன போகுது? டேய் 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 புடிடா இறங்கி புட்றா புட்றா புட்றா. டேய் ஓடுறா புடிடா. டேய் சட்டி தலையா.
போறோம் செம்பிள் நம்ம சோறு கொண்டு.
டேய் அங்க வர பிரெஞ்சு புடிச்சாடா தமிழ்.
அவன் தான் அது டின்னோட ஓடினாங்க.
ஸோ வியூவர்ஸ், நம்ம நீச்சல் பயணத்தில் வந்து 4 பேர் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க. அவன்லாம் சூப்பராக அடிப்பான்டா. யா நீச்சல் தெரியும்டா அவனுக்கு. இப்போ ஒரு சம்பவம் இருக்குது. அந்த சின்ன பையனுக்கு வந்து நீச்சல் தெரியாது. அந்த பையனுக்கு வந்து இப்போ ஒரு சம்பவம் இருக்குது. அந்த பையன் வந்துட்டு நானே போகிறேன்ட்டு ஆர்வத்தில் ஓடியாரான். வரட்டு வரட்டுன்னு நான் குதிரை தம்பி, அவ்வளோதான். அது பிடிச்சிட்டே குதி வந்துடுவேன். அது பிடிச்சிட்டே குதி வந்துடுவேன். டேய் வந்துட்டேன், நான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டான்டா, நல்லா சௌரியமா.
அவ்வளவுதான், அப்படியே இருடா.
அப்படியா அப்படியா, உனக்கு தெரிஞ்ச வித்தியெல்லாம் காமி. பல்டி இதெல்லாம் எதுவுமே தெரியாதா? அட சொல்லிட்டு போகணும்டா.
இப்படி போடுறேன். எப்படி இரு வரேன்.
இப்போ ஏதோ போடுறா, டே இப்போ போடுறா. புடியா
தமிழ் அப்படியே எனக்கு போடுறோம். கையோடு
போச்சுடா,
ஏ தட்டையாட போறாடே வந்தடே தமிழ. இந்தோ போலாமா?
சரி இரு, இது அங்க வச்சு. டேய், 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 நான் நல்லா மாட்டிக்கிட்டியா? இரு, அங்க
முன்னாடி தள்ளி விட்டுக்கோ.
பயமா இருக்கு.
ஏ ஈஸியாக போடலாம்டா, அதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் தள்ளி விட்டுக்கடா.
ஆனா குத்தனா அது மட்டும் தான் குத்தும்.
அது மட்டும் தான் குத்தும். அதனால அது பின்னாடி இருக்கிற மாதிரி வச்சுக்கோ. தலைக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா தலையிலே ஏற்றி போடாது. இப்போ குதி.
ஏ போடுறா.
ஏ ஒன்னாவாதுடா பாரு, அதுலயே போட்டான்டா.
நான் புடிச்சுக்கிறேன்டா,
குதிரா, வீடியோ ஓடிட்டு இருக்குடா, குதிரா சீக்கிரம். அவ்வளோதான், இதுக்கு போய் என்னமோ போடுறா தமிழ்லையும் ஏதாச்சும் ஒண்ணுமே ஆகாது. வந்து போடுறா, இங்கே தான் கேனில நீ கிடந்து புடிட்டா புடிட்டா ஓடுறான் பாரு ஓடுறான் பாரு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து இவன் தொட்டில் குதிக்காம கேனோட பூந்து ஓடியான்ட்டான். இங்கே தான் நின்று அழுதுட்டு இருந்தான். ஸோ இப்போ வந்து சிரிப்பா பாருங்க.
தொட்டியில குதிக்கிறப்போ ஓடி வந்த அன்பர்களே, இன்னைக்கு சாப்பாடு இருக்குது.
எங்கடா இருந்த?
இப்போ அந்த கேனை கொண்டு போய் தொட்டில் போட்டு வந்தீங்கன்னா உன்னை கூட்டிகிட்டு போவேன். போட்டு வா, போட்டு இங்கே ஓடி வர. எப்படி ஓடினியோ அப்படியே ஓடி வர. வண்டியில் ஒரு வழியே ஏறிட்டான். இப்போ இவனுக்கு இருக்குது கச்சேரி.
திருப்புங்க வண்டியை.
அழுத்தி புடுறா. ஏ திருப்பிடே திருப்பி திருப்பி திருப்பி, உண்மையாக திருப்பி உண்மையாக திருப்பி, விடாத விடாத, திருப்பு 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 திருப்பு, வண்டி திருப்பு. ஏ வண்டி திருப்பு, நீ விடாத, திருப்பி கொண்டு போ. நீ செத்தனா நீ யார்கிட்ட சொல்லி ஓடிந்த? சரி சரி விட்றா விட்றா. சரி வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போகலாம் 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 போகலாம்.
டேய் தமிழ்
டேய் டேய் டேய், எல்லாத்தையும் இழுத்துட்டு போ.
திருப்ப மாட்டாங்கண்ணா, வேணாம். திருப்ப மாட்டேன் நான்.
நீ எக்ஸல் எக்ஸல் ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. நீ செத்தா இப்ப நீ தொட்டியில் ஒன்று நீ தூக்கி போல. நீ போ போ, நீ போ போ, நீ போ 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 போ.
என்னை விட மாட்டேங்கிறானே. போடா.
நண்டி நவுத்துறா.
வண்டி நீ ஓட்டு, வண்டி நீ ஓட்டு, பத்திரமா வண்டி ஓட்டு. நீ முடிஞ்சா நீ போ. அவன் செத்தான் பாருங்க. மொத குதிக்கும்போது எந்திரிச்சு ஓடி வந்துட்டான் தப்பிச்சு. இப்போ வண்டியில் நடுவில் போட்டு அமுத்திக்கிட்டு அவனை அங்கேயே கொண்டு போறோம். இப்பயே டிஸ்க்ளைமர் இப்படியே நான் வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து ஃபன்னுக்காகவும் விளையாட்டுக்காகவும் வீடியோக்காக தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். ஸோ இவன் நீச்சல் தெரியும். தூக்குடா தூக்குடா, ஏய், சட்டி வந்து தூக்குடா. ஏய் நீயே எங்க பாரு, நீயே ரெண்டு குதி குதிச்சு வந்துருப்பானா, நீயே ரெண்டு குதி குதிச்சு வந்துரு, இல்லைன்னா விட மாட்டோம். ஏய்
இங்க வேற காலகையை கட்டி தூக்கிட்டு வராங்க.
நான் பிரதீபனா நீ எட்டி பிடிச்சி போடுறா உள்ள.
அவ்வளோதானே ஏறு.
டேய் அவன் இந்த பக்கமே வர மாட்டான்டா.
எப்படி இவனு புடி.
ஏறுனா போனா கட்டி பிடிச்சிட்டான உன்னை.
என் கை குடி, எனக்கு கை குடு. இரு நானும் வரேன்.
அண்ணே அந்த இடத்துக்கு போங்கண்ணே.
ஏ தம்பி நான் வர்றான்.
ஒரே ஏய் ஒரு நிமிஷம் இருங்க. டேய் தம்பி
ஒண்ணுல ஒண்ணுல.
ஏன்டா நான் பிரதீபனா.
ஏய் நான் வரேண்ணா.
நான் கல் இருக்குது, நானா இங்கே விழுந்துருவான். நான் கழுத்தை பிடிச்சிக்குவான், விட்டாத.
சரி, ஐயோ நவருண்ணா நவருண்ணா.
விட்டு விட்டு, எவனமே இருக்காது, எவனமே இருக்காது, எவனமே இருக்காது. உர்றா உர்றா.
தூக்குனா. ஏய் அட தூக்குனா அந்த பையனை. அட இந்த பையனை தூக்குனா நீ.
போ போலாம் போ போலாம்டா, நீச்சல் அடிச்சுக்கோ. அவுத்தல விட மாட்டேன் போ.
சிண்ட்ரா ஸ்மைல் ப்ளீஸ்.
இனிமே அவன் மட்டும் ஜாலியா குதிப்பான். அது கூட இருந்தா தான் நீச்சல் அடிச்சு கத்துக்குவானு. டியூப் மேல போட்டோம்னா அப்படியே படுத்துக்கிட்டே தூக்குறான்.
வாய் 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 மூடு.
ஏய் சிண்ட்ரா, அப்படியே மூத்திரத்தை இது பண்ணி.
அவன் பாரு கட்டி பிடிச்சிக்கலாம் பாரு.
ஏய் இங்க பாரு டேய்,
அங்க பாரு.
இங்க விட பார்த்து உட்காந்தா அழுவ.
டேய் வாய் மூடு.
டேய் தம்பி, டேய் தம்பி,
வாய் மூடு. வாய் மூடு. டேய் வாய் மூட்டுட்டேன். உன் ஃப்ரெண்ட் எப்படி அடிக்கிறான்? ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானே? சரி ஆண்டு வா.
தம்பி மேல
கேப்பா அப்புறமா அதெல்லாம்
ஆஃப் பண்ணிடுறா போதும்டா, ஆஃப் பண்ணிட்டு போதும். மக்களை இப்ப பாருங்க, இவனை இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணி கதறி தூக்கிட்டு வந்ததுக்கு எப்படி நீச்சல் அடிக்கிறான் பாத்தீங்களா? ஏ சூப்பரா இருக்குதா? ஈன்னுப்பா ஈன்னு. இப்ப பாருங்க எப்படி பல்ல காமிக்கிறான்னு. மண்டையில கொட்டுன்னு வச்சுக்கோ.
என்னன்னா 40க்கு.
வந்து நாங்கள் வீடியோக்காகவும் விளையாட்டுக்காக மட்டும் தான் பண்றோம். ஸோ பார்த்து சேஃபாக நீங்களும் குதிங்க.
வேற நல்ல வெள்ள வீ.